நான் பெட்ரோல் அடிக்கல, நான் பெட்ரோல் அடிக்கல.
அடிச்சியா?
ஒரு பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ண கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
பப்ளிக் கிடையாது, பப்ளிக் கிடையாது.
பப்ளிக்ல பேசுங்க.
இது பப்ளிக் கிடையாது.
நோ, என்ன தள்ளிட்டு இருக்கீங்க?
உடனே கால் பிஞ்சிரும்.
petrol bunk நான் பாத்ரூம் போறது கேட்டாங்க. என்ன கேட்டாங்க?
ஈரோடு மாவட்டத்துல கார் டிரைவர் ரெஸ்ட் ரூமை யூஸ் பண்ணணும்னு சொன்னதுக்கு பாத்ரூமை யூஸ் பண்ணக்கூடாது, நீ வெளியே போன்னு சொல்லிட்டு வன்முறையை பிரயோகப்படுத்தி அவரை தாக்க முற்பட்டிருக்காங்க அந்த பெட்ரோல் பல்கோட ஊழியர்கள். சோ இது சட்டப்படி மிகவும் தவறானது. எந்த ஒரு பொதுமக்களுமே பப்ளிக் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பல்க்ல பாத்ரூம் வசதியை வந்து யூஸ் பண்ண முடியும். ரெஸ்ட் ரூம் நீங்க யூஸ் பண்ண அளவு கடந்த சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு. மேலும் அங்க இருக்கக்கூடிய ட்ரிங்கிங் வாட்டரை நீங்க பயன்படுத்தலாம். எந்த ஒரு வாகனத்துக்குமே ஏர் நீங்க பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா காத்தடிச்சுக்கலாம், அங்கேயே வந்து அதுவுமே ஃப்ரீயா கொடுக்கணும். இதெல்லாம் பண்றதுக்கு அந்த பெட்ரோல் பல்க்ல டீசல் பெட்ரோல் போட்டாதான் உரிமை அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த ஒரு பொதுமக்களுமே இதை பயன்படுத்தணும், இதை யாருமே தடுக்க முடியாது. ஆனா இந்த உரிமையாளர் ரொம்ப தவறா நடந்துட்டு இருக்காரு. முதல் சட்டத்தை அறிஞ்சுக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் பெட்ரோல் பல்க் வச்சிருக்கீங்கன்னா என்னென்ன நீங்க பப்ளிக் பண்ணி கொடுக்கணும்ன்றத முதல் அறிஞ்சுக்கோங்க. இனிமேல் தமிழ்நாட்டுல எந்த ஒரு பொதுமக்களையுமே எந்த ஒரு petrol bunk உரிமையாளர்களோ ஊழியர்களோ இது மாதிரி ரெஸ்ட் ரூம் பயன்படுத்தவோ தண்ணி குடிக்க பயன்படுத்தவோ அவங்க தடுத்தாங்க அப்படின்னு சொன்னா எவிடன்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணுங்க. சட்டப்படி என்ன பதிலடி கொடுக்கணுமோ அதை நம்ம கொடுப்போம். கண்டிப்பா அவங்களோட லைசன்ஸை ரத்து பண்ற அளவுக்கு நம்ம சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். சோ நான் உங்களுக்கு துணையா நிற்பேன். நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்க. எவிடன்ஸை மட்டும் சரியா கலெக்ட் பண்ணுங்க. யார்கிட்ட நீங்க சண்டை போட அவசியம் இல்ல. அந்த பல்க் உரிமையாளர் பண்ணது மிகவும் தவறான ஒரு விஷயம். அதை வன்மையா கண்டிக்கிறோம். தமிழக அரசு காவல்துறை இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாவட்ட கலெக்டர் அவர்கள் அந்த பெட்ரோல் பல்க் உரிமையாளரை கூப்பிட்டு கண்டிக்கணும். மேலும் லைசன்ஸை ரத்து பண்ற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும்ன்றதை கேட்டுக்கிறோம். நன்றி.